Hi hello friends, எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கிட்ட வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கி எங்கிட்ட இரவு சாப்பாடு வேறு. இன்றைக்கி வெளியில் வந்துட்டோம். இன்றைக்கி அவிட்டு விட்டாச்சு எங்களை. மழை வந்து இன்றைக்கு இல்லை, நேற்றும் இன்றைக்கும் மழை இல்லை நண்பர்களே. ஆனால் இரவுக்கு வருதோ தெரியாது, ஆனாலும் கடகடன்னு வந்தாச்சு. இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, Chicken Puttu Kottu தான் செய்ய போகிறேன் நண்பர்களே. செம்ம டேஸ்ட்டாக இருக்குன்னு தெரியுமா? அது எப்படி செய்ய போகிறேன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்கிட்ட சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால், அப்போ மறக்காமல் SOBAS HOUSE subscribe பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் SOBAS HOUSEல் இருக்கிற கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், கறித்தூள், முட்டமா, அரைச்ச கறித்தூள், கோப்பித்தூள், சரக்குத்தூள், உளுத்தமா இதெல்லாம் தேவையோ மறக்காமல் நாங்கள் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சரியா? இப்போ வாங்க கட கடன்னு Chicken Puttu Kottu செம்மையாக செஞ்சு அடி தூளாக சாப்பிடலாம். பார்த்தீங்களா? இன்றைக்கி வெளியில் வந்தாச்சு, வெளியில் வந்தாச்சு. பார்த்தீங்களா பார்த்தீங்களா பார்த்தீங்களா? நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. வாங்க வாங்க. Chicken Puttu Kottuக்கு முதல் வந்து சிக்கன் கறியை ரெடி பண்ணுவோம். வந்துட்டு காற்று காற்று என்ன பாருங்க நண்பர்களே, டக்குன்னு கேஸ் வந்துட்டுருக்கேன் அதில். ஓகே, சட்டி சூடாட்டுக்கும். சட்டி சூடாயிட்டு எண்ணெய் சேர்க்குறேன், தேங்காய் எண்ணெய்.
யாரு பின்னுக்கு இருந்து பாருங்க போயிட்டு
போயிட்டு அவைக்கு இப்போ சிக்கன் கழுவினா தானே அதில் அந்த எலும்புகள் அதெல்லாம் வச்சு நான் நல்லா அட்டிப்பட்டு சாப்பிட்டுட்டு ஓடிட்டீங்கன்னா. இப்போ எண்ணெய் சூடாட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிட்டு ரம்பையில் பறக்கிற பறக்கிற பற்றியா கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், இப்போ இது வதங்கட்டுக்கும். பச்சை மிளகாய் 2 சேர்க்குறேன். இது நல்லா வதங்கட்டுக்கும். இது வதங்குறதுக்குள்ள பார்த்தீங்கன்னா நான் புட்டை குழைக்க போகிறேன். அவிச்ச மாவில் தான் புட்டை அவிக்க போகிறேன்.
பார்த்தீங்களா, அவிச்சு எடுத்தோம். இதில் உப்பு சேர்ப்போம். நான் புட்டு குழைக்கிற வீடியோ நிறைய போட்டிருக்கிறேன். இங்கெல்லாம் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன், சுடு தண்ணி. தண்ணி இதற்கு அப்படி கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு புட்டை குழைக்க வேண்டியா. ஒரேடியாக கவுட்டு ஊற்றக்கூடாது, எந்த இடியப்பம் தான் அவிக்க வேண்டி வரும். அதெல்லாம் பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு குழைச்செடுக்க வேண்டியா. இங்கே பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்குது. இனி இதில் வந்து இஞ்சி உள்ளியே இடித்து வச்சுருக்கிறேன், அது சேர்க்குறேன். இது வதங்கி இதில் பச்சை வாசம் கொஞ்சம் போவாட்டுக்கும். அதுக்குள்ளே இங்கெல்லாம் நாங்கள் புட்டை குழைப்போம். இப்போ காணாது, இன்னும் கொஞ்சம் விட்டு குழைப்போம். இங்கே பாருங்க, இஞ்சி பூண்டு வதங்குது. இனி இதுக்கு வந்து தக்காளி பழம் சேர்ப்போம். இப்போ தக்காளி பழம் கொஞ்சம் வதங்கட்டுக்கும். இப்போ பாருங்க, இந்த மாதிரி குழச்சிட்டு டம்ளரால் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு இப்போ குழப்பட்ட மாக்களை எடுக்கணும். எடுத்து இதில் போடுவோம். இப்போ இது தண்ணி காணாது, இன்னும் விடணும் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக. அதுக்காக ஒரேடியாக விடக்கூடாது, குழச்சி எடுப்போம். இந்த மாதிரி குழச்சி குழச்சி இப்படி எடுத்து போடுவோமா ட்ரேயில். இப்போ தக்காளி பழமெல்லாம் நல்லா வதங்கிட்டு இங்கே பாருங்க, சிக்கனை கழுவி வச்சுருக்கிறேன். நல்லா மஞ்சள் உப்பெல்லாம் போட்டு நல்லா வடிவாக கழுவி வச்சுருக்கிறேன். சேர்ப்போம். சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்ப்போம். ஏற்கனவே சேர்த்து தான் இருக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுவோம். இதுக்கு தண்ணி எதுவுமே விட தேவையில்லை. இந்த சிக்கனில் இருக்கிற தண்ணியிலேயே அப்படியே வதங்கி அவிஞ்சு வரட்டுக்கும். தண்ணி விட்டு வரும். இது அவியட்டும். இப்போ இப்படி மூடி விடுவோம். இந்த அவியறதுக்குள்ளே நான் புட்டை டக்குன்னு குழச்சி எடுத்துகிட்டு வரேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி குழச்சி எடுத்தாச்சு. இனி கொத்தி எடுப்போம். இந்த மெல்லிஸ் மெல்லிஸாக கொத்தி எடுக்க போகிறேன்.
இப்போ புட்டு அவிய போடுவோம். இங்கே பாருங்களேன், புட்டு குழச்சாச்சு. இந்த மாதிரி நல்லா குருடி குருடியாக கொத்தி எடுத்துருக்கிற நண்பர்களே, பொறுமையாக இருந்து. இதுக்கு தேங்காய்ப்பு போட இல்லை, நான் கணக்கா புட்டு கொத்துக்கு எடுத்துட்டு மிச்ச புட்டை வச்சா விடிய சாப்பிடுவேன் நான். இந்த மாதிரி போட்டுட்டு இப்போ இதை அவியட்டுக்கும். இதில் புட்டு அவியட்டுக்கும். அதுக்குள்ளே நாங்கள் போய் கறியை பார்ப்போம். இப்போ பார்ப்போம் வாங்க. இங்கே பாருங்க, தண்ணியே நான் விடையில பாருங்க எப்படி அவிஞ்சு வருதுன்னு தண்ணி விட்டு. இந்த குழம்பு வந்து நான் தேங்காய் பாலில் தான் வைக்க போகிறேன். தண்ணி விட்டும் சில பேர் வைப்பினோம், நான் தேங்காய் பாலில் வைக்கிறேன். இது ரெண்டாம் பாலும் மூன்றாம் பாலும். இதோட முதலாம் பால் ஒரு கொஞ்சம். இனி குழம்புத்தூள். இது வந்து SOBAS HOUSE கறி பவுடர். உரைப்புக்கு தேவையான அளவு.
எப்படி செய்கிற நீங்கள்?
சுத்தமான சுகாதாரமான முறையில் காம்போடையை போட்டு செம்மையாக செய்வோம். சரியா? நீங்கள் செஞ்சு பாருங்கள், வாங்கி பாருங்கள், சோபாட்டை வாங்கி சமைச்சு பாருங்க. சரியா? இப்போ போட்டாச்சு. எங்களோட உரைப்புக்கு தேவையான அளவுக்கு கலந்து விடுவோம். கொதிக்கட்டுக்கு முடி கலந்து விடுவோமா? பாருங்க, வாசமே சும்மா செமையாக தூக்கலாக இருக்கு நம்பி. இதுக்கு இறைச்சி சரக்கு தூளும் போட்டு வைக்கலாம். ஆனால் எங்கட கறித்தூள் பார்த்தீங்கன்னு சொன்னால் SOBAS HOUSE கறித்தூள் நீங்கள் இறைச்சிக்கு போடலாம், மீனுக்கு போடலாம், மரக்கறிக்கு போடலாம், எல்லா வகையான சாப்பாட்டுக்கும் போடலாம். அடித்தூள் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதால் நீங்களும் ஆர்டர் பண்ணி வாங்கி சமைச்சு பாருங்கள். சமைச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. சரியா? குழம்பு கொதிக்கட்டுக்கும். இப்போ புட்டு இறக்குவோம். பாருங்க, புட்டு அவிஞ்சிட்டு கொட்டுறது கொண்டு எடுத்து வைக்கல பற்றியா? இல்லைங்களா? சுட சுட சூப்பராக அவிச்சமாக புட்டு. இந்த சூட்டோடைய வந்து நாங்கள் இப்படி உளுத்தி விட்டுருவோம், இல்லாட்டிக்கு பேருந்து கட்டி பத்திரும், கஷ்டமாக போகும் இந்த உளுத்துறதுக்கு. அதால தான் இருக்கட்டுக்கும் டக்குன்னு வாரம் அடுத்த மற்ற வச்சா அது அவியும்.
இப்போ அடுத்து வச்சாச்சு அவியட்டுக்கும். இப்போ பாருங்க, குழம்பு ரெடி ஆயிட்டு. இனி அடுப்பை நிப்பாட்டுவோம். நிப்பாட்டி போட்டு தேசிக்காய் புழிஞ்சு விடுவோம். தேசிக்காய் சரியான விலை நண்பர்களே. உங்களோட இடத்துல எவ்வளோ போகுதுன்னு சொல்லுங்கள். எங்களோட இடத்துல நல்ல விலை தேசிக்காய். தேசிக்காய் புளி விட்டுட்டு கொஞ்சமாக உப்பு சேர்ப்போம். சேர்த்துட்டு கலந்து விட்டு இறக்கினோம்டா சூப்பரான சிக்கன் கறி ரெடி. பார்த்தீங்களா? டேஸ்ட்டு பார்ப்போம். அடி தூள் வேறு லெவல். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, இந்த சிக்கன் லெக் பீஸ் இருக்குது தானே, அதில் சதை எல்லாத்தையும் நான் பிச்சு பிச்சு எடுக்க போகிறேன். சுடுவது கொஞ்சம் மாறணுன்னு பிச்சு எடுப்போமா. இப்போ பாருங்க, சிக்கன் கறியில் இந்த சிக்கனை எடுத்து இந்த இதில் சதை எல்லாத்தையும் இப்படி பிச்சு பிச்சு எடுக்க போகிறேன். சுடுவது எடுத்து வச்சுரெண்டா ஆறிடும். அதுக்குள்ளே நான் தாளிச்சிடுவேன். இப்போ வாங்க புட்டு கொத்து செய்யலாமா? சட்டியை வைப்போம், சூடாட்டுக்கும். பாருங்க, நேரத்துக்கு துவக்கி 6 மணி 6:15 ஆயிடுச்சு. மழை வராது என்ன தம்பி? சூடாட்டும். சட்டி சூடாயிட்டு எண்ணெய் சேர்க்குறேன், தேங்காய் எண்ணெய். இப்போ எண்ணெய் சூடாட்டுக்கும். இப்போ எண்ணெய் சூடாயிட்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, உள்ளி, சின்ன வெங்காயம். இப்போ இது கொஞ்சம் வதங்கட்டுக்கும். இப்போ பாருங்க, வெங்காயம் வதங்குது. இதில் வந்து கறி மிளகாய், இதோட கேரட், கோவா லீட்ஸை பிறகு தான் போடுவேன். ரெண்டாவது வந்து டக்குன்னு வதங்கிடும்.
கடையில இருந்தா கொஞ்சமாக தான் போடணும்.
ஓ, லைட்டாக தூவுவாங்க.
கடையில பெருசா புட்டு கொத்து செய்யறது இல்லை.
புட்டு கொத்து செய்கிறதும் இல்லை, இந்த ஃப்ரைட் ரைஸ் என்றாலும் எல்லாத்தையும் அந்த ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக தான் போடுவீங்க இந்த மரக்கறியை.
என்ன கொத்துண்டாலும் முட்டையை போட்டு நடுவில் அந்த கலந்து செய்யற இதுலயும்.
ஓ, உப்பு கொஞ்சம் சேர்க்குறேன்.
ஆனா சத்தம் அமர்க்களமா இருக்கு.
சத்தம் வந்து தட்டால் புட்டாலன்னு இருக்குவேன். ஆனால் கொஞ்சமாக தான் போடுவீங்க. நாங்கள் வீட்டில் செய்யக்க எங்களுக்கு ஆசைப்பட்ட மாதிரி நிறைய மரக்கறிகளை போட்டு செய்து சாப்பிடக்க நல்ல ஒரு சுவையாக இருக்கும். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கட்டுக்கும். இதுக்கு நான் உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் எல்லாம் பொரிச்சு போடையில எல்லாமே போட்டால் எண்ணெய் தன்மையாக சொத சொதன்ட்டு அந்த இதாக போயிடும். அதால் இவ்வளோ போதும். உங்களுக்கு விருப்பம் வேண்டாம் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரிச்சு போடலாம். இப்போ இது கொஞ்சம் வதங்கட்டுக்கும். தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இந்த மரக்கறியில் இருக்கிற தண்ணியிலேயே அப்படியே வதங்கி வரும். இப்போ பாருங்க, நல்லா வதங்கி வருது பார்த்தீங்களா? எந்த தண்ணியுமே சேர்க்க இல்லை. அந்த மரக்கறியில் இருக்கிற தண்ணியிலேயே வதங்கி வரும். இனி லீட்ஸை சேர்ப்போம். லீட்ஸையும் பாருங்க, நல்லா குட்டி குட்டியாக வெட்டி வச்சிருக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்துடுவோம்.
இனி பாருங்க, இப்படி நடுவில் இருக்கா அப்படி இந்த மாதிரி ரவுண்டு கட்டி விட்டுட்டு அதுக்கு பிறகு எண்ணெய் கொஞ்சம் விட்டுட்டு இதில் முட்டை எடுத்து வச்சிருக்கிறேன், முட்டையை சேர்க்குறேன். இதோட உப்பு கொஞ்சம் சேர்க்குறேன். சேர்த்துட்டு இந்த முட்டையை வறுத்து விடுவோம். இந்த மாதிரி இந்த மாதிரி பார்த்தீங்களா, அப்படி அவிஞ்சு வரைக்கும் எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே கலந்துவிட வேண்டியா. இனி பாருங்க, இந்த சிக்கனை இந்த மாதிரி பிச்சு பிச்சு வச்சுருக்கிறேன், அதையும் சேர்ப்போம். குழம்புல இருந்த சிக்கனை சேர்த்துட்டு இதையும் நல்லா இந்த மாதிரி கலந்துடுவோம். இதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சமாக மிளகு தூள் சேர்ப்போம். இதோட கொஞ்சமாக கட்டத்தூள் சேர்த்துட்டு கலந்து விடுவோம் இந்த மாதிரி. இனி வந்து புட்டை சேர்ப்போம். பாருங்க, அவிச்சு வச்சுருக்கேன் அவிச்சமாக புட்டு எங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்க்க வேண்டிய இப்போ இவ்வளோ காணும். சேர்த்துட்டு ஒருக்கா கலந்து விட்டுட்டு அடியில். இனி பாருங்க, இங்கெல்லாம் கறி இருக்குது. இப்போ கறியை விடணும் இதில்.
அந்த மாதிரி இருக்குது.
சிக்கன் பிச்சு போட்டிருக்கிறேன். இதுலேயும் இருக்குது சிக்கன் எடுத்து சாப்பிடலாம். கணக்காக போட்டிருக்கிறேன். இப்போ இதை ரெண்டையும் சேர்த்து எல்லாத்தையும் இப்படி இந்த மாதிரி கிளறி விடணும். வாசமே சும்மா அந்த மாதிரி இருக்கேன்னு தம்பி.
ம்.
என் மகன் இன்னும் கொஞ்சம் கறி விடட்டான், அதால் அவற்றை ஆசைக்குணங்க நான் கறி விடுறேன். காணுமே தம்பி, ஆக கூட விட்டால் உரைக்கும் ஐயா காணும். இனி தான் நல்லா கலந்து விடுவோம்.
நாங்களும் போட்டு சாப்பிடல.
ஆ ஓ விட்டும் சாப்பிடலாம் தேவையாண்டா.
நாங்களும் போட்டு சாப்பிடலாம் சாப்பிடல.
இப்போ பாருங்க, சூப்பரான புட்டு கொத்து ரெடி நண்பர்களே. Chicken puttu kothu. ஓகே, அடுப்பை நிப்பாட்டுவோம். சுவையான Chicken Puttu Kothu ரெடி. நான் உங்களுக்கு சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன், இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு வாரேன். இப்போ சாப்பாடெல்லாம் ரெடி. சுட சுட டீயும் போட்டாச்சு நண்பர்களே. சாப்பிட்டு சாப்பிட்டு டீயும் குடிக்க நல்லா தான் இருக்கும். நார்மலாக இஞ்சி போட்டு பிளேன் டீ அப்படி தான் போடுறேன்னா, ஆனால் இன்றைக்கு இஞ்சி போட்டு நல்லா சூப்பராக ஒரு டீ ஒன்று போட்டாச்சு நண்பர்களே. டீயும் குடிச்சு குடிச்சு சாப்பிட சும்மா அந்த மாதிரி தான் இருக்கும்.
பானை கணக்கா லீட்டர் கணக்காக ஊற்றியாச்சு. குடிங்கடா எல்லாரும், குடிச்சிட்டு சாப்பிட்டுட்டு போங்கடான்னு போட்டாச்சு. இப்போ நான் சாப்பிட்டு காட்டி சொல்கிறேன்னா வாங்க, Chicken Puttu Kottu ரெடி, சாப்பிடலாம். பாருங்க, இந்த வாசமே தூக்குது நண்பர்களே. என்ன சோவா எப்போ சாப்பிடுவேன், சோவா எப்போ சாப்பிடுவேன் அப்படின்னு கூப்பிடுது. இப்படி பாருங்க, கறி இருக்குது, சிக்கன் கறி வேணுமெண்டா விட்டு சாப்பிடலாம்.
காணும் காணும் இதே நல்லா இருக்கும். அப்புறம் எனக்கு கறி
கறியெல்லாம் விட்டு தான் பிரட்டி இருக்கு, காணும். பார்த்தீங்களா, வெங்காயத்தை இப்படி வட்டம் வட்டமாக வச்சு வஞ்சிர மீனை
மஞ்சள் மீன் வறுத்த மாதிரி வறுத்த மாதிரி
இப்போ வாங்கோ சாப்பிடலாம். என்ன இந்த குதிரை தான் இல்லை, அந்த
புட்டு கொத்து
அப்பா என்ன கிழிஞ்ச கடிசான் போட்டிருக்காரு.
இருக்கு. அது ஃபேஷன், அது வந்து ஸ்டைலு. ஸ்டைலு 2025ஆம் ஆண்டு ஸ்டைலுக்கு யூட் மாறி கழுத்தான கிழிச்சு விட்டு போடுறோம் தெரியுமா நண்பர்களே. இப்படி குதிரையில வச்சு சாப்பிட்டா தான் எனக்கு சாப்பிட்ட மாதிரி இருக்கு நண்பர்களே. சரியா, அதெல்லாம் குறைக்காதீங்க, நானும் மறந்துடுவேன் எடுக்கிறதுக்கு. இங்கே வாங்க நண்பர்களே, சாப்பிடலாம். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, உதிரி உதிரியா Chicken Puttu Kottu.
Chicken Puttu Kottu
ம் அப்படி
வேறு லெவல்.
இதுக்கு ஒரு முட்டை ஆம்லேட் போடலாம். நான் போடலை, நான் நிறைய முட்டை போடலாம், பிராட்டி இருக்கு காணும் போங்கடான்னு விட்டாச்சு.
தேவை
உண்மைக்கு நண்பர்களே அடி தூள்.
சூப்பராக இருக்கு என்ன
வெங்காயம் வெங்காயத்தை எங்களை சாப்பிடுனாங்க.
சிக்கன் எல்லாம் நல்லா இருக்கு. சிக்கன்
ம் ம் பாருங்க, சிக்கன் அப்படி இந்த மாதிரி பிச்சு பிச்சு போட்டுக்கோ. இப்படி சேர்த்து சாப்பிட வராது, ஒரு கொஞ்சம் தான்.
கடையில் இருந்தால் இவ்வளோ சிக்கன் வராது. ஒன்று ரெண்டு மாட்டப்படும் இல்லை.
கடையில் எங்கே இங்கே புட்டு கொத்து, சிக்கன் புட்டு கொத்து நான் பார்த்ததில்லை.
இதுக்கு தான்
புதுக்கடையில அது மற்ற
ம்
வேறு
ம் அவன் வந்து பிரியாணி நல்லா இருக்கு, கதைக்கு வார்த்தை இல்லை எனக்கு.
இடியப்ப கொத்து இருக்கு.
Chicken Puttu Kottu நான் பார்த்ததில்லை. இருக்கும் சிலவளை இடியப்ப கொத்து இருக்கு, யாழ்ப்பாணத்தில் இருக்கலாம்.
மிரக்கறி புட்டு கொத்து இருக்கு.
ம் ஆமாம்,
மிளகாய் புட்டு கொத்து இருக்கு. வைஷ்ணவில இருக்கு.
சைவ கடையில் வைஷ்ணவியில், சூர்யா ஹோட்டலில் என்ன. ஓ, இந்த புட்டு கொத்து பார்த்ததில்லை நானும். புட்டுல விதம் விதமாக செய்யலாம் நண்பர்களே. புட்டு கொத்து
சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. நான் போட்டிருக்கேன் நெத்தலி புட்டு கொத்து அப்படிலாம் போட்டிருக்கேன் நிறைய. அடி தூள்.
சுட சுட டீ. ஆஹா, அப்படி இருக்கு நண்பர்களே.
ஓ,
அப்படியே சூட்டோடு இறங்க அப்படி நல்லா இதமாக இருக்குது. சாப்பாட்டு சாப்பிட்டுட்டு குடிக்க, அப்படி சாப்பிட்டு சாப்பிட்டு குடிக்க வேறு லெவலாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த புட்டு கொத்து. சரியா? அதுக்கப்புறம் விட மாட்டீங்க.
நல்லா இருக்கு.
உங்களுக்கு விருப்பம்னா கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரிச்சு போடலாம், நான் போடல.
இல்லை இல்லை,
அதெல்லாம் எண்ணெய் எல்லாம் சொத சொதன்ற ஒரு மாதிரி போயிடும்.
இது நல்லா இருக்கு.
இல்லை கணக்காக நீட்டாக வேறு லெவலாக இருக்குது.
உருளைக்கிழங்கு போட்டால் ஒரு மாதிரி இருக்கு. கத்திரிக்காய்
தம்பி ஒரு வயசு சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு.
அப்படி இல்லை, அந்த மாதிரி இருக்கு.
சூப்பராக இருக்கு. ம்.
அம்மா காய்ச்சி காய்ச்சி நான் முடிச்சிட்டேன். புட்டு கொத்து முடியுது.
அவன் முடிச்சுட்டு யாரு? ஆமா பாவம், யார் ஃபர்ஸ்ட்டாக சாப்பிட்றேன்.
எப்படி உங்களுக்கு? இல்லை, கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சமாக போடுங்க.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கு நண்பர்களே. இந்த Chicken Puttu Kottu வேறு லெவலாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பை டா.
பாய் பாய். நாங்கள் சாப்பிட்டு வரோம்.
வேறு லெவலாக இருக்கு நண்பர்களே. அந்த சுவ நாக்குல நின்று நாட்டியம் ஆடுது.
சிக்கன் எல்லாம் நல்லா இருக்கு.